Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி 18 அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு தோட்டம், இயற்கையோடு சேர்ந்த சமையல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக வெளியே வந்து சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. அதே சமயம் வீட்டுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா சமையல் ரெடி ஆகிட்டுருக்கு. அங்கே வந்து சிக்கன் குழம்பு, இட்லி, சாப்பாடு, ரசம் இதெல்லாம் வந்து உள்ளே ரெடி ஆகிட்டுருக்கு. வெளியே அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காய வைக்கிற அடுப்பு சும்மா தான் இருந்துச்சு. சரி, இதை வந்து நம்ம வந்து மட்டன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். ஆனால் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா வீட்டுக்கு வந்தால் உனக்கு தலகாலே புரியாத அளவுக்கு வேலை பண்ணுற பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாரு. அம்மா வீட்டுக்கு வந்தால் தலகால் புரியாத அளவுக்கு வேலை பண்ணுறதுக்கெலாம் இல்லைங்க. என்னோடய மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற எண்ணம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க நம்ம வீட்லேயும் வந்து நம்ம தான் சமைக்கணும், இங்கே அம்மா வீட்டில் வந்தும் பார்த்திங்கன்னா நம்ம பக்கம் சமையல் வேலையை கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து ரெஸ்ட் இல்லையே அப்படிங்கிற ஒரு யோசனையில் நான் சமைச்சிக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு என்ன நினைப்பேன், இங்கேருந்து கிளம்பும்போது சரி போனால் அம்மா வீட்டில் வந்து அம்மா சமைப்பாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும் மனசில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேலை செஞ்சு செஞ்சு அவங்க டயர்டாக தான் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா கடை வச்சுருக்காங்க, காஃபி ஷாப் வச்சுருக்காங்க. அவங்க ஃபுல்லாக கடையில் நின்று அவங்க கால் வலி, அவங்களோட இது வந்து சரி பிள்ளை வந்தால் அவள் 2 நாளைக்கு சமைக்கட்டும், நாம் 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மைண்டு. அதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்பவும் போல் சரி அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நாம் நம்ம வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பவும் போல் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி அவங்களுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. அதை தான் வந்து அவர் சொல்கிறாரு, இங்கேயும் செஞ்சுட்டு அங்கேயும் செஞ்சுக்கிட்டு ஒரு எவ்வளோ தான் நம்ம வீட்டில் இங்கே வந்து செஞ்சாலும் அம்மா வீட்டில் வந்து அது ஒரு தனி சந்தோஷம் தானே. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா தலகால் புரியல, நல்லா ஜாலியாக இருக்க அப்படிம்பாரு. ஆனால் அவரும் வந்து பார்த்திங்கன்னா எனக்காக எல்லாமே ஹெல்ப் பண்ணுவார். காட்டில் ஏதாவது வேலை வேணும்னாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்லா வந்து செய்வார். அம்மா வீடு, அதாவது மாமியார் வீடு, அம்மா வீடு எல்லாம் ஒரே மாதிரியே தான் பார்ப்பார் என்னோடய ஹஸ்பண்டு. ஆனால் என்னை வந்து அப்பப்போ கிண்டல் பண்ணுவார், தலைகால் புரியல அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுதான் ஒரு விஷயம். ஆனால் இது மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு நடக்கும். அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை வேறு யாராவது கெஸ்ட்டுங்க வீட்டுக்கு போனாலும் சரி, சமையலோட ராணியாக நாம் தான் இருப்போம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையல் அறைக்கு ராணி நாம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கெத்து இருக்கும். நாம் தான் நம்மளை தான் நல்லா சமைக்கிறோன்னு சொல்லி சமைக்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமும் இருக்கும். நம்ம சமைச்சு கொடுத்து சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா, ரசித்து சாப்பிடும் போது அது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். இது மாதிரி வந்து எந்த பெண்களெல்லாம் எந்த இடத்துக்கு போனாலும் நான் தான் சமைப்பேன் அப்படிங்கிற இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.